வரும். ஆனால் நம்ம ஆட்கள் சிலர் என்ன பண்ணுவான் தெரியுமா? குறைவில் நல்லா நன்றி சொல்லுவான், நிறைவு வந்தோன்னா ஆண்டவரை மறந்துடுவான். அதுவும் மறக்கக்கூடாது. ஆமென். அதனால் குறைந்தாலும் குறைந்தாலும் என்பதை நான் வெறுக்கிறேன், நிறைவை நான் விரும்புகிறேன். அல்லேலூயா. ஆனால் இயேசுக்கிட்ட வந்தவங்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லை. ஏன்னா மரியாளுக்கும் யோசேப்புக்கும் குறைவில்லையாம். மரியாள் கொஞ்சம் தயங்குனான், கொஞ்சம் தள்ளி விட்டுருவோமா அப்படின்னு. என்னென்னா இவ கன்னிகையிலே என்ன ஆயிட்டா, கல்யாணம் முடியதுக்கு முன்னாடியே பிள்ளையை தாச்சி ஆயிட்டால, இவளை கட்டிட்டு அலைஞ்சா ஊர் நம்மளை என்ன சொல்லும் அப்படின்னு நினச்ச யோசேப்பு கொஞ்சம் தள்ள நினச்சானா, வேற பொண்ணை பார்த்துக்கிடுவான், நிச்சயமானான பரவாயில்ல, ஏம்மா வேண்டாம் மரியாள, நீ பாட்டு போ, நான் அந்த வழியாக போகிறேன் அப்படின்னு நினச்சி படுத்திருக்கான். டங்குன்னு தேவதூதன் மணி அடித்த மாதிரி பால்கார மாதிரி என்ன பண்ணிட்டான், சொப்பனத்தில் வந்துட்டான். டேய் யோசேப்பு, நீ நினைக்கிற தப்புடா, உன் வாழ்க்கையில் பெரிய எதிர்கால ஆசீர்வாதம். 2025 11வது மாதம் 23ஆம் தேதி கூட உன்னை குறித்து பேசுவானுவடா அப்படின்னு ரிமைண்ட் பண்ணிட்டான். அல்லேலூயா. ஒரு சித்தத்தை, திட்டத்தை, வெற்றியை ஜாக்கிரதையாக கையாளுவதற்கு யோசேப்புக்கு சொப்பனத்தில் தேவதூதன் வெளிப்பட்டான். அல்லேலூயா. அந்த யோசேப்பு உடனே பார்த்தான், சரியா சரி ராசா நீ சொன்னபடியே ஆகட்டும்ட்டு நேராக போய் மரியாள்கிட்ட தோளை போட்ட கையை போட்டு வாமா போவான், இந்த ஊரில் இல்லை நமக்கு சத்திரம், கிளம்பு. அவர் சொன்னபடி எங்கே என் பிள்ளை எங்கே கொண்டு போவேன், பெத்தேலுக்கு, பெத்லகேமுக்கு அப்படின்னு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அங்கே பாருங்கள், ட்ராவல் பண்ண போன இடத்துல என்ன நடந்தது? என்ன நடந்தது? யார் வந்தா? சாஸ்திரிகள். யோசித்தவங்களாம் யாசிக்க வந்துட்டான். சாரி, யாசிக்க வந்துட்டான். யாசிக்கன்னா என்ன? யோசித்தவன் பூரா யாசிக்க வந்துட்டான். யார? இயேசுவை பார்க்க. இங்கே யோசேப்பி யாசித்தபடினால யோசனைக்காரர்கள் பூரா யோசேப்பு கிட்ட வந்துட்டாங்க, மரியாள் கிட்ட வந்துட்டாங்க. சாஸ்திரிகள் பூரா வந்து என்ன கொட்டினானா, அப்பா பொண்ணு இருந்தாப்பா, அப்பா தூப வர்க்கம் தாப்பா, தூப பொன் பழக்கம் அந்த இதெல்லாம் என்ன பண்ணானா, அடுத்து என்ன பண்ணானா, வெள்ளியை கொண்டு கொட்டினானா. ஒருத்தனா கொட்டினா குழு குழுவாக வந்திருக்கான். ஒவ்வொரு நாட்டில இருந்து குழு குழுவாக வந்து கொட்டிட்டு போயிட்டான். அப்போ யோசேப்பு ஒன்றுமே இல்லாமல் இருந்த யோசேப்புக்கு அவன் மரிக்கிற வரைக்கும் எடுத்தா வெள்ளிக்காசு, எடுத்தா பொற்காசு, எடுத்தா மனம், ஹைலைட் எல்லாம் இருக்கு. அதை அப்படியே ஆஃப் பண்ணுங்கம்மா கொஞ்சம். ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அது என்ன நடந்ததுன்னா, யோசேப்புக்கு யோசித்தவனை யாசிக்க வச்சு யோசனைக்காரனை பூரா அவங்கிட்ட யாசிக்க வைத்தாரு. இதான் தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தத்தை நீங்கள் நன்றாய் புரிந்தீங்கன்னு வைங்களேன், வெற்றியெல்லாம் ஜாக்கிரதையா கையாள ஆரம்பிச்சிருவீங்க. உனக்கு ஒரு வெற்றி இருக்கு, இதான் தேவ சித்தம். யோசேப்பு உன் மனைவி கன்னிகையா இருக்கும்போதே ஒரு குமாரனை பெறணும், அவருக்கு பெயர் இயேசு என்று பெயரு, அவர் இரட்சகரு, இமானுவேலு, தேவன் நம்மோடு இருக்கிறாரு என்பதை குறித்து யோசேப்புக்கு ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவதூதன் சொப்பனத்திலே கண்டான். அல்லேலூயா. அதனால தான் யோசேப்பை வெற்றியாய் கண்டனால அவன் நன்றி உள்ளவனாய் இருந்தான். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்தில் ஜாக்கிரதையா வெற்றியை கையாண்டு நன்றி உடையவர்களாய் இருப்பதை தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் நன்றி சொல்லணும், அடுத்த மாதம் முழுவதும் நன்றி சொல்லணும். நன்றி சொல்ல சொல்ல சொல்ல, அதான் அந்த பாட்டை நான் பாடினேன். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து. ஏதாச்சும் குறை வச்சாரா உங்களுக்கு? பிள்ளைங்களுக்கு குறை வச்சாரா? மனைவிக்கு குறை வச்சாரா? புருஷனுக்கு குறை வச்சாரா? உங்கள் சரத்தில் குறை வச்சாரா? கிருபையா சொல்கிறேன், என் சரத்தில் குறை வைக்கல.